மூன்று மாதமாக நீடிக்கும் இழுபறி, கடைகள் இல்லாமல் இயங்கும் பேருந்து நிலையம். புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் கடைகளை உடனடியாக திறந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வியாபாரிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் ராஜீவ் காந்தி புதிய பேருந்து நிலையம் செயல்பட்டு வந்தது. போதுமான அடிப்படை வசதிகள் குறைபாடு, பயணிகளுக்கான வசதி குறைபாடு ஆகியவற்றால் முழுவதுமாக இடிக்கப்பட்டு புதிதாக கட்ட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி பொலிவுறு நகர் திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது கோடி செலவில் புதிய பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் பணி கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல்வர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதையடுத்து பேருந்து நிலைய வளாகம் முற்றிலுமாக காலி செய்யப்பட்டு பேருந்துகள் அனைத்தும் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏ ஏ டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையமாக செயல்பட்டு வந்தது. நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பேருந்து நிலையத்தில் முப்பத்தி ஓரு கடைகள், பயணிகள் காத்திருப்பகம், போக்குவரத்து அலுவலகம், பயணச்சீட்டு பதிவகம், பயணிகளுக்கான இரவு தங்கும் அறைகள், விசாரணை அலுவலகம், தகவல் மையம், முதலுதவி அறை, கட்டுப்பாட்டு அறை, நிர்வாக அலுவலகம், மின் அலுவலகம், பொருள் காப்பகம் மற்றும் பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் நாற்பத்தி ஆறு பேருந்துகள் நிறுத்தம் என அனைத்து நவீன வசதிகளுடன் பணிகள் நிறைவடைந்தன. பின்னர் நீண்ட இழுபறிக்கு பிறகு புதிய பேருந்து நிலையத்தை கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். இதனிடையே பேருந்து நிலையத்தில் உள்ள முப்பத்தி ஒரு கடைகளில் ஏற்கனவே கடை நடத்தி வந்த பதினாறு பேருக்கும் கடைகளை முன்னதாக ஒதுக்கவும், மீதமுள்ள பதினைந்து கடைகளை பொது ஏலத்தில் விடவும் முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் சமூக ஆர்வலர் பேருந்து நிலையத்தில் உள்ள அனைத்து கடைகளையும் பொது ஏலத்தில் விட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பேருந்து நிலைய முப்பத்தி ஒரு கடைகளையும் பொது ஏலத்தில் விட வேண்டும், ஏற்கனவே கடை வைத்திருந்த உரிமையாளர் அதிக தொகைக்கு ஏலம் கேட்டு கடையை எடுத்துக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என உத்தரவு விட்டது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இதனால் பேருந்து நிலையத்தில் கடைகள் திறக்கப்படாததால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தேவைக்கு தண்ணீர், காப்பி போன்ற சிற்றுண்டிகள் மற்றும் பழங்களை வாங்க வெளியே சென்று வருவதால் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து பாசூரை சேர்ந்த ரங்கநாதன் கூறுகையில், புதிய நவீன பேருந்து நிலையம் நன்றாக உள்ளது. பாதுகாப்பு வசதி, பாதுகாவலர்கள் என அனைத்தும் உள்ளது. கடைகளை விரைவில் திறந்தால் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றார்.
இதுகுறித்து புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமியிடம் கேட்டபோது, பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளை பொது ஏலத்தில் விட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இன்னும் சில வாரங்களில் தீர்ப்பு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். கடை வழங்காததால் வாழ்வாதாரம் பாதிப்பு. இதுகுறித்து பழக்கடை வியாபாரிகளிடம் கேட்டபோது, பழைய பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே கடை வைத்து நடத்தி வந்தோம். புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணியால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தங்களுக்கு வியாபாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தங்களது குழந்தைகளுக்கு படிப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூட பணமில்லாமல் உள்ளோம். மேலும் சாலையில் கடைகளை நடத்தி வந்தால் அபராதம் விதித்து செல்கின்றனர். எனவே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கடைகளை விரைவாக வழங்க வேண்டும் என கூறினர். ஓட்டுநர், நடத்துனர்களுக்கு வசதி இல்லை. பேருந்து ஓட்டுநர்களிடம் கேட்டபோது, புதிய பேருந்து நிலையம் சரியான கட்டமைப்பு இல்லாமல் கட்டியுள்ளனர். இதனால் பேருந்து நிலைய வளாகத்தில் பேருந்து நிறுத்த முடியவில்லை. இதனால் மறைமலை அடிகள் சாலையில் பேருந்தை நிறுத்தினால் போக்குவரத்து போலீசார் தினந்தோறும் அபராதம் விதித்து வருகின்றனர். மேலும் ஓட்டுநர், நடத்துனர்களுக்கு ஓய்வு அறை இல்லாததால் தரையில் ஓய்வு எடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் வளாகத்துக்குள் பெரிய பெரிய கடைகளுக்கு பதிலாக பேருந்து உள்ளே வந்து செல்லும்படி கட்டியிருக்க வேண்டும் என்றார்.